ஏப்பா கண்டென்ட்டே நாங்கள் தான் பேசி ஆகணும், ஒரு வாரத்தை என்னத்தை பேசுறது. வணக்கம். இங்கே வந்திருக்க அனைத்து மீடியா நண்பர்களுக்கும், கலையை சேர்ந்த அனைத்து நடிகர்களுக்கும், மேலே இருக்க அனைத்து டெக்னீஷியன் தலைவர் அனைவருக்கும் வணக்கம். என்னென்னா இப்போ இந்த படம் வந்து ஆர்கே வெள்ளி மேகம். அவர் அந்த ஆனந்தமுருகன் சொன்ன மாரி ஒரு ப்ரொடியூசர் படத்தை எடுத்து முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சே வராது. பேச சொன்னாலும் பேச மாட்டேங்கல, நான் பேச நீங்கள் பேச பேசுவாங்க. பாரு எவ்வளோ தெளிவாக தமிழ் அறகுறையாக இருந்தாலும் ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவாக சொன்னார் பாருங்க. இதுதான் அவர் ஜெயித்த முதல் படமே ஆர்கே வெள்ளி மேகம். இது ஒன்று தாங்க அவருக்கு மிகப்பெரிய இது. அதுக்கப்புறம் அவங்க மனைவியை நான் பேசி ஆகணும். எவ்வளோ தான் காசு பணம் இருந்தாலும் ஒரு தொழில் பண்ணோம்னா மனைவியை கேட்காம செய்ய முடியாது. அப்படியே கேட்டு செய்யாமல் செஞ்சோம்னா வீட்டில் உள்ளே நுழைய முடியாது, டப்பா டான்ஸ் ஆடிடும். அப்பேற்பட்ட மனைவி கடைசி வரைக்கும் இருந்து அவங்க இருப்பாங்க. அவங்கள மேடையில் அமைச்சு அவங்கள சால்வ் பண்ணி அவங்களோட ஆசை. தயவுசெய்து மேலே வாங்கம்மா, மேலே வாங்க.
Actually engineer P G Ramachandran சாருடைய wife Sudha ma'am, welcome to the stage.
Anandamurugan sir போடுங்க. இப்போ அவர் Anandamurugan sir solve போடுவார். இவங்க தான்
நிச்சயமா வந்து ஒரு சப்போர்ட், வைஃப் சப்போர்ட் இல்லாம எதுவும் இல்லை.
மொழியே தெரியாமல் ஒரு ஹஸ்பண்டை படம் எடுக்க வச்ச முதல் மனைவி இவங்க தான். அது மலையாளத்தில் வந்து தமிழில். அப்படிங்கும்போது நம்ம வந்து இவங்களை வாழ்த்தி ஆகணும். என்ன காரணம்னா, நீ சினிமாவில் லட்சக்கணக்கான பேர் சென்னையில் இருக்காங்க. என்ன மாரி தான் எல்லோரும் வந்தவங்க தான். நான் ஒரு இதில் நடிக்க வந்தேன், அப்புறம் வேலை செய்யலாம் வந்தேன். இப்படி பல பிரச்சனைகளை சந்தித்து கடைசியாக நான் நீ தலைவராக இருக்கேன்னா நான் கஷ்டப்பட்டு வந்ததுனால தான் இன்றைக்கி அவர் சொன்னார், நம்ம ஆனந்தமுருகன் சொன்னார் பிடிச்ச. ஏன்னா சினிமாவில் ஏமாத்திரம் எவனுமே ஜெயிச்சதே கிடையாது. இது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. அந்த சினிமாவுக்கு நம்பி வர யாரும் தோத்ததே கிடையாது. நான் ஆணித்தரமாக சொல்லுவேன், இன்றைக்கி இருக்கிற அத்தனை பேருமே சொல்லுவேன், நீங்கள் என்ன நடிக்கலாம் அது நடக்கும். பாருங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. ஏன் அவங்க என்ன காசு இல்லையா, பணம் இல்லையா, இல்லை சாப்பிடணுன்னு சாப்பாடு இல்லையா, என்ன இல்லை அவங்களுக்கு சொல்லுங்கள். அவருடைய கனவு படம் எடுக்கணுங்கிற ஒரே எண்ணம் தான். அந்த எண்ணத்தை நிறைவேற்றுறா பாருங்க. இவரை மாரி தான் ஒவ்வொருத்தரும் சினிமாவில் எல்லாருமே. ஏன் எம்ஜிஆர் எங்கேருந்து வந்தார்? இலங்கையில் பிறந்தார், கேரளாவில் இருந்தார், தமிழ்நாட்டு வந்தார், முதலமைச்சர்னார். அதேமாதிரி அவர் பாரு எங்கே பிறந்து எங்கே வந்து எங்கே படம் எடுக்கிறார், இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. சினிமாங்கிறது நான் ஏற்கனவே ஒரு நாலு நாள் டி ராஜேந்திரோட போய் ஒரு ஃபங்க்ஷன் கலந்து சொன்னேன். அதை நான் காதல் நான் காதலிச்சாதான் அதை சொல்ல முடியும். டி ராஜேந்திரன் காதலிக்குன்னு பிறந்தவர். அவர் சொன்னார், அது மாதிரி அரசியல், சினிமா, கல்வி மூணு மட்டும் சொன்னேன். இல்லை அண்ணன் காதலையும் விட்டுட்டீங்க, அதுமாரி நாளும் காலம் முழுக்க அழியாது, சாவுற வரைக்கும் அழியாது அப்படின்னு சொல்லி. அதுமாரி வார அவர் வயசு எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு தெரியாது, அறுபத்தஞ்சு வயசுன்னு ஒரு படத்தை சிறு படம் சொல்லிட்டு வந்து எங்கள் சங்கத்தில் சேர்ந்துருக்கு. அது சிறு படம் சொல்ல முடியும் யாராவது சொல்லுங்கள்? அப்படியே ஹாலிவுட் படம் மாதிரி அந்த கேரளா அப்படியே மேக்கியமாக அப்படியே டைரக்டரு, ப்ரொடியூசர், மியூசியர் மூணு பேர் அப்படியே கரெக்டாக கேமராமேன் கொண்டு வந்துருக்காங்க. இதுதான் படம். ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தரும் சினிமா சொல்லுவாங்க, காக்கிக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு சொல்லுவாங்க. அந்த மாரி அவர் பாருங்க, இவ்வளோ பேருக்கு ஒரு ஸ்பைஸ் சம்பளம் கூட பாக்கியில் சொல்லியிருக்காரு. இதுதாங்க சினிமா.
அந்த டெக்னீஷியன் ஒரு ரூபா வைக்கல சொன்ன பாருங்க, அந்த மனசு தான் அவரை வாழ்த்து இந்த படத்தை வெற்றி வர வைக்கும். அவர் தோக்கவும் மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் அந்த கலைஞர்களுக்கு முழுக்க எல்லாத்தையும் காசு கொடுத்து சந்தோஷமாக பாருங்க, எவ்வளோ அருமையாக ஒரு மனசில் கூட அந்த ஒரு ஃபீலிங்கில் பாருங்க. என்ன காரணம்னா சினிமா நேசி எல்லாருமே இப்படி தான் இருக்கணும். அதேமாதிரி சொன்னாங்க நிறையா அட்வைஸ்னு. ஆமாம், இப்பயும் ஒரு சில பிரச்சனை நடந்துச்சு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே எங்கள் சங்கத்தில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, பேர் தான் சிறு படம் சொல்கிறாங்க. சில பேர் பல வார்த்தையெல்லாம் கூட சொல்லி எங்கள் சங்கத்தில் உங்கள் சங்கத்தில் இருக்க படம் எதுவுமே ஓடலைன்னு. இந்த படம் யாராவது நீ குறை சொல்ல முடியுமா? படம் ஒழுங்காக எடுக்கணும். இந்த படத்தை பார்க்கும்போது பார்த்தா ஹாலிவுட் மாதிரி அந்த பேக் பாருங்க, அப்படியே கேரளாவோட ஒவ்வொரு சீன்ஸ் ஒவ்வொரு பாரு கேமராமேன் பூந்து விளையாடிருக்காரு. மியூசிக் எப்படி கொடுத்தா பாருங்க. எங்கே எப்படின்னா பார்த்தீங்கன்னா அப்படியே என்னமோ மவுண்ட் ரோட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது, ஹாலிவுட்டில் இருக்கிற மாதிரி படம் இருக்குது ஒவ்வொரு சீனும். என்ன காரணம், சில பேர் படம் எடுக்கிறது இல்லை. அது எங்கள் சங்கத்தில் சில பேர் குறை சொல்கிறாங்க, அதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது. காரணம்னா இப்போ அவர் ப்ரொடியூசரு, டைரக்டர் வேற ஆள், ஹீரோ வேற ஆள், ரெண்டு ஹீரோ. அப்போ அந்த படத்துடைய இது வந்து உங்களுக்கு வெயிட் ஏறுது. ஒரே டைரக்டரு, ஒரே அவரே ஹீரோ, அவரே பிடிச்சும்போது அந்த படத்தில் மேக்கிங்கே ஒன்றும் இருக்க மாட்டேங்குது. அந்த படத்தை ரிலீஸ் பண்ண கஷ்டமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி மோகன் படம் ஆறா எங்கள் சங்கம் தான் அதை சென்சார் கிளியரன்ஸ் கொடுத்துருக்கு. இதை விட எங்கள் சங்கத்துக்கு என்ன வேணும்? அடுத்து இப்போ யோகி பாபு படம் சூரியன் வந்து ஸ்கூலுன்னு இந்த வெள்ளி மேகம் இந்த இது கொடுப்பா காடை. என்ன காரணம், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே யோகி பாபு நடித்த படம் ஸ்கூலு எங்கள் சங்கத்தில் தான். இதெல்லாம் சொன்னால் தான் உங்களுக்கு புரிய, சினிமாவில் இருக்கிறீங்க எல்லாருமே அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா சினிமாவில் ஒவ்வொருத்தன் ஏமாதி சாப்பிட்றதா தான் நான் சொல்ல வரேன். என்ன காரணம்னா ஸ்கூல்னு படம் முந்தா நாள் ஷூட்டிங்கை நிப்பாட்டாங்க. ஏன்னா ப்ரொடியூசர் வந்து எங்கள் சங்கத்தில் இருக்கார், அதே ப்ரொடியூசர் வந்து டைரக்டாக பெப்சி யூனியனில் டைரக்டாக இருக்காராம். அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க போய் நேற்று முந்தா நாள் இதுமாரி நீங்கள் வந்து டைரக்டர் யூனியனில் இருக்கீங்க, நீங்கள் வந்து சிறு பட தயாரிப்பு சங்கம் இருக்கிறதுனால இந்த படத்தை நாங்கள் ஒத்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே பண்ண பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இதனால உண்மை நான் சொல்லி ஆகணும் சார், உங்களுக்காக சொல்கிறேன். உடனே நான் சொன்னேன், என்ன பண்ண இல்லை சார் நாங்கள் அதெல்லாம் இல்லை அப்படின்னா டைரக்டர் போன அவன் பேர் வந்து சொன்னால் தான் சினிமா எதுவுமே உருப்பிடும். இல்லை எல்லா பேரும் ஏமாற்றி இப்படியே இருப்பானுங்க. ஒரு பிரியாணிக்கெலாம் அலைகிறானுங்க, ஒரு பிரியாணி ஒரு டீ அப்படியே ஷூட்டிங் நடக்கிற இடத்துலாம் போய் இது பண்ணுறானுங்க. கட்டு பஞ்சம் இது கட்டிங் வாங்குறானுங்க. எங்கேப்பா இன்னொரு காலத்துக்கு போயிடு அதுதான் இருக்குது. நல்லா எடுத்துங்க. ஆர்ட் டைரக்டர் இவர் தான் மோகன மகேந்திரன். இவன் போய் தான் படத்தை நிப்பாட்டியிருக்கான். எட்டு பேர். அடுத்தது நாராயணமூர்த்தி. இதெல்லாம் எதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன்னா, இவனுங்கெல்லாம் சினிமாவுக்கு விஷ கிருமிகள், சாக கேடுகள். கருப்பையா என்ற ராகுல் இவன். இதெல்லாம் தெளிவாக எடுத்துங்க. இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா தான் சினிமா உருப்படும். இனி சிறு படங்களை எந்த ஆயிரக்கணக்கான யூனியன் வந்துச்சுங்க, ஆயிரக்கணக்கான அரசியல் வந்துச்சுங்க. ஆயிரம் இல்லையா, இந்தியாவில் உள்ள நூற்றி நாற்பது கோடி ஃபோன் இருக்குது. அவங்களாம் மீடியா இல்லையா? அவங்களாம் பற்றி இல்லையா? இவங்களுக்கு மட்டும்தான் சங்கம் இருக்கா சொல்லுங்கள்? நீங்கள் எத்தனை தொழில் சங்கம் இருக்குது, எத்தனை அரசியல் இருக்குது? இன்றைக்கி ஆயிரம் அரசியல் இருக்கு. ஆனால் இவங்க ஒரு யூனியன் வச்சுட்டு நேற்று போய் ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் யோகி பாப்புக்கு. அந்த படத்தை நிப்பாட்டிட்டாங்க. அந்த படத்தை பூமிக்கா நடிச்சிருக்கு, அந்த படத்தை நிப்பாட்டிட்டாங்க. இவன் பேர் வெங்கட். இவன் தான் எல்லாரும் ஃபோன் பண்ணி சொல்கிறானா.
அப்போ நீ ஆம்பளை இருந்தா, நல்ல ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா, என்னோட சங்கத்தில் சிறுபடதார் நேரடியாக என்கிட்ட மோதி அது திருவள்ளூர்ல இருந்துச்சு. அதே வளசரவாக்கமோ கே கே நகரோ இந்த வடபழனியோ இல்லை இதே சாதிகள் அடிச்சுருந்தா ஓட ஓட அடிச்சிருப்போம். என்ன காரணம், நாங்கள் எவனுக்கும் பயப்படாமல் சங்கம் நடத்திருக்கோம். அது நான் இருக்கிற சங்கம் வந்து கே கே நகர் வெஸ்ட்டில் வச்சுருக்கேன். ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேருக்கு மேலே என்னோட போர்டை பார்த்து போகிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு படத்தில் ஒரு புருஷன் நிப்பாட்டியிருக்கான். யார்?